நான் வணக்கம்ண்ணா. இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் சாத்தானின் பிள்ளைகள்னு சொன்னீங்களே, அது இன்ன வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் நிறைய விமர்சனங்கள் எழுந்து வந்தது. அது நீங்க சொன்னது நோக்கம் என்னண்ணா?
இந்த சாத்தானின் பிள்ளைகள் நான் சொல்லல, அதாவது தேவனின் பிள்ளைகள் தான் கிறிஸ்தவன் சொல்லுது, அல்லாவின் பிள்ளைகள் தான் எல்லா இஸ்லாம் மார்க்கம் சொல்லுது. அப்படி இருக்க வேண்டியவங்க சாத்தானின் பிள்ளைகளா மாறிட்டீங்களேன்னு தான் சொன்னேன். அந்த வார்த்தை நீங்க கோபத்துல பேசினாலும் நீ சரியா தான் பேசியிருக்கேன். நான் நீண்ட காலமா ஆதங்கத்துல, என் இன மக்கள் மீது இருந்த பற்றுல, பெருங்காதல்ல, ஒரு எளிய மகன் ஒரு சாதாரண பின்புலத்திலிருந்து இவ்வளவு ஏறி வரும்போது என் கூட நிற்க வேண்டிய என் சொந்தங்கள் எல்லா வழியிலையும் அநீதியை இந்த மக்களுக்கு செய்த இயக்கங்களை ஆதரிச்சு நிற்கிறதுல ஒரு வழி எனக்கு இருக்கு. அப்ப அந்த வழி, அந்த கோபத்துல நீங்க வந்து தொடர்ச்சியாக அநீதி தவறுன்னு தெரிஞ்சு அதை எதிர்த்திருக்க வேண்டிய நீங்கள் அதற்கு துணை நின்று துணை நின்று தேவனின் பிள்ளைகளாக இருக்க வேண்டிய நீங்கள் சாத்தானின் பிள்ளைகளாக மாறிவிட்டீர்களே அப்படின்னு தான் நான் பேசியிருக்கேன். அதுக்கு என் தம்பி, அதுக்கு ஒரு இஸ்லாமிய தம்பி, நீங்கள் சாத்தானின் பிள்ளைகளாக மாறிவிட்டீர்களே என்று நீங்கள் சொல்லியிருக்க கூடாது, தப்பு, சாத்தான்களே நம்ம ஆளுகள் தான் என்று போட்டிருந்தான். நீங்க இப்படி பாருங்க, எல்லா மார்க்கங்களும் சமயங்களும் அநீதிக்கு எதிராக இந்த பூமியில் பூத்ததுதான். புத்தன்ல இருந்து, புத்தன் தான் முதல்ல, அவன் அவனுக்கு பிறகு அது ஒரு சமயமாக மாறும் என்று அவன் கருதல்ல. உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். அதற்கு பிறகு இயேசு, இயேசு வந்து கிறிஸ்தவ மதத்தை உருவாக்கல, அவருக்கு பிறகு வந்த ஜான் பால் போன்றவர்கள் தான் அதை. இயேசு வந்து கிறிஸ்தவர் இல்லை, உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இவருக்கு பின்னாடி வந்தவர்கள் அந்த சமயத்தை கட்டமைச்சு இயேசு இயேசு அந்த அந்த கோட்பாட்டை போதிச்சதுனால அவரும் கிறிஸ்தவர் என்று வருது. அப்படிதான் நபிகள் எல்லாமே அநீதிகளுக்கு எதிராக கிளர்ந்து இருந்தது தான். சொல்ல போனால் இஸ்லாம் வந்து ஒரு மதமே கிடையாது, உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அது ஒரு புனிதமான வழி, தூய வழி. அதை தான் இஸ்லாத்துல மார்க்கம் என்று சொல்றோம். அதை திரும்ப திரும்ப அண்ணன் பழனி பாபா அவர்கள் இஸ்லாம் நாட்டை ரிலீஜன் it's a revolution சொல்றது காரணம் அதனாலதான் அவர் சொல்றாரு. அப்ப புரட்சியால் பூத்த இந்த மார்க்கங்களும் இந்த மதங்களும் இந்த சமயங்களும் தொடர்ச்சியாக அநீதியை சகித்து கொண்டு அதற்கு துணை போவதை எப்படி ஏற்பது? இதான் கேள்வி. இப்ப நான் அப்படி சொல்லிட்டேன்னா ஒவ்வொருத்தருக்கும் இந்த கேள்வி எழுந்தால் என்னுடைய ஆதங்கத்தில் என்னுடைய கோபத்தின் வெளிப்பாட்டில் இருக்கிற உண்மை, அதனுடைய வழி உங்களுக்கு என் மொழியில் இருந்து புரியும். நீங்க எந்த அடிப்படையில் திமுக திமுகவின் ஆட்சியை நீங்க நியாயப்படுத்துறீங்க?
ஒன்று சொல்லுங்க. இதே கிறிஸ்தவ இஸ்லாமியர் மக்கள்கிட்டே கேளுங்க, ஒரு நன்மை இந்த திமுக திமுகவின் ஆட்சியால இந்த மக்களுக்கு நடந்திருக்குன்னு ஒண்ணு சொல்லுங்க. கடைசி வரை அவங்க நமக்கு ஓட்டே போட வேணாம். இன்னைக்கு இல்லை, இதுவரை போடல, இனிமேலும் போட வேணாம். நம்மளே சொல்லிடலாம், ஐயா நீங்க உதயநிதிக்கு போட்ட அப்புறம் இன்பநிதி வருவார், அவருக்கும் போட்டு போங்கன்னு போயிடலாம். சொல்லுங்க. முதல்ல இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள் தங்களை சிறுபான்மை என்று இந்த திமுகவினர் திராவிட கூட்டத்தினர் சொல்வதை ஏற்கிறார்களா எதிர்க்கிறார்கள்? இங்க இருக்கிற இஸ்லாமியன், இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், எங்க அண்ணன் பழனி பாபா சிறுபான்மையா பெரும்பான்மையா? பெரும்பான்மை. கருணாநிதியும் அவர் மகன் ஸ்டாலினும் உதயநிதியும் பெரும்பான்மையா சிறுபான்மையா? அப்ப ஏன் நீ எப்படி ஏத்துக்கிட்ட? ஜெயலலிதா பெரும்பான்மையா சிறுபான்மையா? எம்ஜிஆர் பெரும்பான்மையா சிறுபான்மையா? இது என் தாய் நிலம், என் மொழி தமிழ் மொழி, என் இனம் தமிழ் இனம். நான் விரும்பிய இறையை ஏற்றுக்கொண்ட இறையை வணங்குவதற்கு நபிகளின் வழியை, அந்த மொழியை ஏற்று ஒரு மார்க்கத்தை ஏற்றிருக்கிறேன். மார்க்க வேண்டுமானால் இந்த நிலத்தில் குறைந்த எண்ணிக்கையில் இருக்கலாம், ஆனால் மொழியால் இனத்தால் நான் பெரும்பான்மை தேசிய இனத்தின் மகன். அதானே? நீ யாரு? உலகத்திலே மொழி வழிதான் நீ இனங்கள் பிரிக்கப்படுது. அப்படி பார்த்தால் நீ சிறுபான்மை. நீ சாதி வாரியை ஏன் கணக்கெடுக்க மாட்டேங்கிற? என்னன்னா நீ யாருன்னு எவ்வளவுன்னு தெரிஞ்சிடும். மூவாயிரம் வீட்டுக்காரனாடா முப்பது வருஷமா எங்களை ஆண்டிருக்கீங்கன்னு வந்துடும். அப்ப திரும்ப திரும்ப அதையே சொல்லி, இல்லை சிறுபான்மை மக்கள் என்றால் எங்களுக்கு சலுகை கிடைக்கும். உனக்கு வேண்டியது சலுகையா உரிமையா? சலுகையை தர நீ யார்? அதான கேள்வி. இடஒதுக்கீடு கருணாநிதி கொடுத்தார் மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு இஸ்லாமிய மக்களுக்கு. கருணாநிதி இருக்கிற இடத்தை கொடுத்தது யார்? அதான கேள்வி. நீங்க உட்கார்ந்து இருக்கிற இடத்தை கொடுத்தது யார்? இந்த மூணு புள்ளி அஞ்சு விழுக்காட்டுக்காரன் தானே, அவன் தானே. அப்புறம் நீ இருக்கிற இடமே நாம் போட்ட பிச்சை, அப்புறம் நீ என்ன எனக்கு பிச்சை போடுறது? உன் தட்டுல கிடக்கிற என்னோட காசு. இந்த கோபத்துல தான் சொல்வேன், இன்னும் சொல்லுவேன், மறுபடியும் மறுபடியும் அவங்களுக்கு ஓட்டு போட்டு என்னை தோக்கடிச்சா இன்னும் சொல்லுவேன். நீங்க நல்ல அரசியல் உருவாவதற்கு, இந்த நிலத்தில் நல்ல அரசியல் உருவாவதற்கு காரணமாக இருந்த மக்கள் இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள். தூய அரசியல் மலர்வதற்கு இந்த மண்ணில் காரணமா இருந்த மக்கள் இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள்னு இருந்திருக்கணும். எத்தனை நாளைக்கு நீ bjp பூச்சாண்டியை காட்டுவான் அவன், நீ பயந்துகிட்டு இருப்ப?
நான் இந்த மகன் சொல்றேன், நான் பெரிய அதிகாரத்தில் இல்லாத மகன் சொல்றேன், என்னைய தாண்டி தாண்டா நீ இந்த பேனா வைக்கணும், என்னை தாண்டி தாண்டா நீ ஏர்போர்ட்டை கட்டணும், என்னை தாண்டி தாண்டா நீ இந்த மண்ணை எடுக்கணும், என்னை தாண்டி தாண்டா நீ இந்த அணு உலைய அந்த நீட்டிக்கணும் சொல்றேன்ல சொல்றேன்ல அப்படின்னு என்ன சொல்லணும்? அப்படின்னு என்ன சொல்லணும்? bjp வராது, வர விட மாட்டேன். அதற்காக நாங்க இவ்வளவு பெரிய இயக்கம் இருக்கோம், இவ்வளவு பெரிய அதிகாரம், நாற்பது உறுப்பினர்கள் வச்சிருக்கோம், எங்களை தாண்டித்தான் bjp இந்த மண்ணில் வர முடியும் என்று ஒரு வார்த்தை சொன்னது உண்டா ஐயா கருணாநிதியோ அவர் மகனோ? ஆனால் எளிய மகன் நான் இன்னைக்கும் சொல்றேன், என்னைக்கும் சொல்றேன், எல்லாமே ஆணையிட்டு சொல்றேன், நான் இருக்கிற வரை bjp இங்க வளராது. அப்படி சொல்லு, சொல்ல சொல்ல, அப்படி சொல்ல சொல்லு, சொல்ல சொல்லு. இந்த திமுகவுக்காக பாடுபடுகிற கிறிஸ்தவ பெருமக்கள், ஆயர் பெருமக்கள், மதகுருமார்கள், போதகர்கள், யாரையாவது சொல்ல சொல்லு, திமுக இருக்கிற வரை bjp வராது. நீ கோல கருணாநிதியின் பிள்ளைகள் கோழைகளா தான் இருக்கும், பிரபாகரன் பிள்ளைகள் தான் வீரனா இருக்கும். என்னைய தாண்டி தான் இங்க வரணும்னு சொல்ல முடியுமா? நீ வர விட மாட்டேன் அப்படின்னு சொல்லணும்ல. என் வீட்டுல நான் வாயில் காவலன் போடுவது திருடனை திருடிட்டு ஓடும்போது விரட்டி பிடிக்கல தம்பி, திருட வரும்போதே அடிச்சு பிடிக்கத்தான், தடுத்து பிடிக்கத்தான். அப்படிதான் இங்க ஒரு திருடணும். ஊர் எல்லையில நிக்கிற எங்க ஐயனார் மாதிரி நிக்கணும். ஏ போடா அப்படின்னு சொல்லணும். வந்துருவான் வந்துருவான், உள்ள வந்துருவான், சீமானுக்கு போட்டா வந்துருவான். அட கேனப்பைய மகனே, சீமானுக்கு போட்டா seeman தான்டா வருவான், bjp வராது. எனக்கு போடல, உனக்கு தான் போட்டான். மூணு முறை எப்படா bjp வந்தான்? எப்படி வந்தான்? இப்பவும் பேசுவான் பாரு. எப்ப இப்ப இந்த இருபத்தாறு தேர்தல்ல சீமானுக்கு போடாத bjp வந்துரும். டேய் பயந்தாங்கோழி பயல்கள்ட்ட போய் நாட்டை கொடுத்துட்டு போயிட்டு இருக்கிற நீனு குப்பையை கொட்டவனை தடுக்க முடியல. கேரளால இருந்து வண்டி வண்டியா குப்பை, ஏய் யாரா உன்னை உள்ள விட்டது? புடா தூக்குடா. அந்த லாரியோட பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி ரெண்டு பேரும் உள்ள போட்டா வருவானா? இப்ப நம்ம சண்டை போட்டதுனால கேரளாவில இருந்து ஆட்கள் வந்து குறி, அது இவன் இன்னொன்னு பண்ணல, அவன் வந்து அள்ளிட்டு போறானா. ஏன் பேசிட்டு இருக்குது? ஒரு இடத்துல இவங்க இந்த மக்களுக்காக நின்றதில்லை. இன்னும் நம்பிக்கிட்டு திமுகவுக்கு போட்டா தான் bjp வராது. இப்ப வந்துருச்சு, இப்ப வந்துருச்ச. அமித்ஷா வந்து அம்பேத்கர் அப்படி சொல்லிட்டாரு. அதுக்கு முன்னாடி ஐயா சொல்லிக்காரு. எந்த ஐயா? நம்ம ஐயா கருணாநிதி ஐயா. அம்பேத்கர் பேரை சொல்லி சொல்லி இந்த இந்த தாழ்த்த தாழ்த்த இவர்கள் பிழைத்துக் கொண்டிருக்கார்கள், தன்னலவாதிகள் பிழைத்துக் கொண்டிருக்கார்கள் பேசின பெருந்தகை இவர் தான். ஐயோ, இவங்களை போய் நிம்பிட்டு இருக்கிற தம்பி ரொம்ப குறவழி பிடிச்சுன்னா தெரியாம போட்டோம் கையில் தும்பா, தெரியாம நடந்துருச்சும்பா, இது வேற.